ரொம்ப அதிகமா சொல்ல கூடாது. அப்படியே வச்சுக்கணும். எடுக்க எடுக்க பார்த்துக்கிட்டே இருப்போம்.
Hallelujah.
எங்க இருந்து வந்தது, எப்படி வந்ததே தெரியாது. நிச்சயமா எனக்கு கூட ஆண் பிள்ளை எப்படி வந்ததே தெரியாது, சாத்தியமே கிடையாது. ஏன்னா என் ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, உடம்பு முடியாம இருந்தாங்க, டெங்கு ஜுரம் இருந்தாங்க, சுகர் இருந்தது, எல்லாமே என்ன பண்ணுச்சு, அவளை ஆட்கொண்டுதான் இருந்தது. குழந்தை சாத்தியம் கிடையாதபடியா இருந்தது. ஆனால் அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு தெரியும், ஒரு வச்சு பட்டினி போட்டாதான் அவன் என்ன பண்ணுவான், பகிரங்கமா சொல்ல ஆரம்பிப்பான்னு சொல்லிட்டு என்னை பட்டினி போட வச்சாரு, என் கண்ணீரை வர வச்சாரு. கண்ணீரை வந்து காண்கிற தேவன் என்ன பண்ண தெரியுமா, அவர் தூரத்தில் என்ன பண்ணிடுவாரு, நாங்க உங்க கண்ணீரை சேர்த்து வைக்கிற தேவனா இருக்கிறாரு.
சேர்த்து வச்சு.
நீங்க எத்தனை கண்ணீரை விட்டீங்கன்னு தெரியாது. ஏன் உங்களை பெற்றெடுத்து கண்ணீர் விட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் எதிலே குறைவுள்ளவராக இருக்கிறோமோ நிறைவாய் கொடுக்கிற ஆண்டவர் நம்மிடத்துல இருக்கிற. ஹல்லேலூயா.
ஐயோ.
கேட்க கொடுத்துட்டே இருப்பாரு அவரு.
ஐயோ.
பாருங்களேன், இது சின்ன இதுல பாக்ஸ்குள்ள என்ன ஆச்சுங்க, இவ்வளவு பெரிய பாக்ஸ் என்ன பண்ணிருது இருக்குதுங்க. சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய அற்புதம் நடக்கும். நம்ம ஒண்ணுத்துக்காக ஏங்கி இருப்போம். நான் ஒண்ணுத்துக்காக நினைச்சிருந்தேன். ஆனா ஆண்டவர் தெரியுமாங்க, எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளையை அழகாய் கொடுத்தார்.
ஆமென். ஆமா.
இதை கொடுத்தது மாத்திரமல்லாதபடிக்கு என்னோடு கூட ஊழியம் பண்ண வந்தார் ஒரு சகோதரரு.
அறுபத்தி ஐந்து ஆண்டு அஞ்சு பிள்ளைகள்
அந்த சகோதரர் சொன்ன சாட்சி என்ன தெரியுமா? சகோதரர் தம்பி அண்ணன் உங்க கூட வந்த நானு, நீங்க எப்படி இந்த சாட்சியோடு கூட நீங்க மெசேஜ் கொடுத்தீங்களோ, அப்போ அவன் தம்பி என்ன பண்ணாரு, பப்பட்டுக்குள்ள உட்கார வச்சிருந்தவன பப்பட்டோடு நாட்டுக்கு என்ன பண்ணாரு சத்தத்தை சொல்லியிருந்தாரு. அண்ணார் பற்றி என்ன பண்ணா பப்பட்டோடு கூட சொன்ன அந்த சகோதரருக்கு எட்டு வருஷமா குழந்தை இல்லை. அவனுக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, தம்பி நீ அண்ணாலா மாறு, அண்ணாவோட சாப்பிடலாம் பண்ணி உள்ள நீ பேசுங்க, அனுபவித்து பேசு. அவங்க எப்படி கண்ணீர் வடிச்சாங்களோ நீ உள்ள கண்ணீர் வடி, நீ எப்படி வேணாங்களோ எனக்கு ஆண் பிள்ளை வேணும் கேளு, உனக்கு எப்படி என்ன வேணுமோ என்ன பண்ணுவேன். நீ அண்ணாலா மாறி இருக்கனா, நீ மாறும் பொழுது அந்த மாற்றம் என்ன பண்ணிடும், உனக்கு ஒரு விடுவு கொடுக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னேன். அவன் என்ன பண்ண தெரியுமா, உள்ள உட்காந்து கதறி அழுது பேச ஆரம்பிச்சான். அது என்ன மீட்டிங்னா கன்வென்ஷன் மீட்டிங். ஹல்லேலூயா. கன்வென்ஷன் மீட்டிங்ல என்னோட சாட்சியோடு கூட பகிரங்கமா சொல்ல ஆரம்பிச்ச அந்த வார்த்தை பாருங்களேன், மக்களோட வாழ்க்கையை என்ன பண்ணிச்சாங்க, மாற்றக்கூடியதா இருந்தது.
மாறுச்சு. எஸ்.
ஹல்லேலூயா. அவன் வந்து இப்ப சொல்றான், ஒரு வாரம் தான் ஆச்சு. அப்புறம் வந்து சொல்றான், ஒரு வாரமும் ஒன்றரை வாரமாச்சு. வந்து சொல்றான், பிரதர் நீ சொன்னீங்க, நான் அதை நான் அப்படியே என்ன பண்ண விசுவாசித்தேன். இப்போ நீ எப்படி கடவுள் கேட்க அதே மாதிரி நான் கேட்டேன், எனக்கு ஆண் பிள்ளையை கொடுத்தார். ஹல்லேலூயா. ரெண்டாவது மாசம் கழிச்சு சொல்றான், திருப்பி ரெண்டாவது வருஷத்துல.
பிரதர், உங்களுக்கு எப்படி ரெண்டு ஆண் புள்ளியோ அதே மாதிரி கடவுள் என்ன அப்படியே ஆசீர்வதிச்சாரு.
Hallelujah.
கடவுள் என்ன பண்ணாரு? ஊழியத்துக்காக நீங்க எங்கெல்லாம் ஊழியம் போறீங்களோ நான் அங்கெல்லாம் என்ன பண்ணுவாரு, நான் வரேன் பிரதர் சொல்லிட்டு என்ன பண்ண அவன் ஒப்பு கொடுத்துருக்கிறான். அவன் ஸ்கூல் சொந்தமா ஸ்கூல் இருக்குது. ஹல்லேலூயா.
Hallelujah.
பெரிய என்ன பண்ண நாடகத்துல அவங்க அவங்க என்ன பண்றாங்க, பெரிய தனியா ஸ்கூல் ஜோசப் ஸ்கூல் தனியா வச்சிருக்காங்க. பாருங்க, ஆண்டவர் யாரை கொண்டு ஒரு சாட்சி மூலியமாக கூட என்ன பண்றாரு, அற்புதம் செய்யறாருன்னா நமக்கு செய்வார்.
Amen.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆனா அதே தான்.